ஆமாம், விஷ்ணு தலை வந்து தரமான சம்பவங்கள் தான் இப்போ பண்ணின்னு இருக்காரு. அவர் வந்து சூப்பராக ரியாக்ட் பண்ணார். இந்த தடவை பம்மி அப்படியே கமல்ஹாசனை பார்த்தோன்னா ஒன்றுக்கு வர மாதிரி அன்னைக்கு பண்ணார் தெரியுங்களா, அந்த மாதிரி இன்னைக்கு பண்ணல, கொஞ்சம் நல்லா போல்டாக தான் பேசினார்.
வந்து அந்த டீம் தானே. அவங்க கோட்டை மாத்திரம் ஏன் தொடவே இல்லையா?
அந்த கோட்டையை தானே சரிஞ்சிடும் சார், நம்ம எதுவுமே பண்ண தேவை.
இந்த கார்டு எக்ஸ் ஷேப்ல மார்க் வச்சிட்டாங்க சார்.
ஒருவேளை அந்த மார்க் இருந்தா அது யாரு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இப்போ தாங்க ஒரு நிம்மதியாக இருக்குது. அந்த நிக்சன் பையனை பிடிச்சாரு கமல். ஆனால் வந்து அப்படி இது கொடுத்து உட்கார வச்சாலும் வச்சிருவார். இவருடைய கதை தான் தெரியுமே. போன தடவை ரெட் கார்டு கொடுக்க வேண்டிய விஷயத்துக்கு அப்படி ஒரு மஞ்சள் கலர் கார்டை காமிச்சு ஊரை ஏமாத்தினால் தானே இவர். இவர் ஆனால் சொல்ல முடியாது, எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டடுன்ற மாதிரி இதில் ஏதாவது ட்விஸ்ட் இருக்கலாம்.
அப்போ.
இல்ல கேக்குறேன், உங்க சந்தேகத்தை அது வரலும் கொண்டு போறேன்ற. அப்ப யாரோ பண்ணிட்டாங்கன்னு தான் நம்புறீங்களா நீங்க?
இந்த வாரம் பையனை ஒரே காஜி பிடிச்சி ஐட்டம் டான்ஸ் பண்ண வைக்கும்போதே நினச்சேன் இந்த மாதிரி ஏதாவது ஆகும் இவனுக்கு.
நெக்ஸ்ட் நீங்க கார்டை ஏதாவது மடிச்சு கிடிச்சு பண்ணீங்களா?
அப்படியே இவர் வந்து பழம் மாதிரி கேள்வி கேட்பார், அவங்க வந்து பழம் மாதிரி பதில் சொல்லணும். இதுதான் ஓடி நிற்குது. யோ, உண்மையான உன்னை முதல்ல வெளியே காட்டு நீ, அதுதான் எனக்கு சொல்ல வேண்டியது. அப்படியே அகம் டிவி வழி அகத்திற்குள் உண்மையான விஷயம் காட்டுறேன்னு தானே சொல்கிற, அப்போ உண்மையான விஷயத்தை காட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா? நீங்க ஜெயிச்சதுக்கு நான் தான் காரணம்னு ஒரு இடத்துல சொன்னீங்களே,
ஃபிசிக்கல் டாஸ்கில் ஒரு விஷயத்தை எட்டி உதைக்கிறது, ஆப்போசிட் பார்ட்டியோடைய பொருளுங்களை தட்டி ஓடுறது, அதெல்லாம் நார்மல் தான். இது வந்து டாக்டிக்கலான டாஸ்க். இதில் வந்து இந்த மாதிரி திட்டுத்தனம் பண்ணக்கூடாதுல்ல.
பாக்குறவங்களுக்கு பல சந்தேகம் வருது. என்ன சொல்லுங்க நிக்சன்? பிக் பாஸ்
பூர்ணிமா இவங்களோட நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியும். தினேஷ் ப்ரோனா விசித்ரா ரொம்ப பிடிக்கும். அந்த முயலை சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமாம், விஷ்ணு தலை வந்து தரமான சம்பவங்கள் தான் இப்போ பண்ணின்னு இருக்காரு. அவர் வந்து சூப்பராக ரியாக்ட் பண்ணார். இந்த தடவை பம்மி அப்படியே கமல்ஹாசனை பார்த்தோன்னா ஒன்றுக்கு வர மாதிரி அன்னைக்கு பண்ணார் தெரியுங்களா, அந்த மாதிரி இன்னைக்கு பண்ணல, கொஞ்சம் நல்லா போல்டாக தான் பேசினார்.
வந்து அந்த டீம் தானே. அவங்க கோட்டை மாத்திரம் ஏன் தொடவே இல்லையா?
அந்த கோட்டையை தானே சரிஞ்சிடும் சார், நம்ம எதுவுமே பண்ண தேவை.